VEERAYUGA NAAYAGAN VELPARI முதல் தொகுதி. எழுதியவர் திரு சு வெங்கடேசன் அவர்கள். ஓவியங்கள் மணியம் செல்வன் மாசே. உங்களுக்காக வாசிப்பது ஆ சங்கர். ஐம்பத்தி ஓரு அத்தியாயத்தில் ஆறாவது அத்தியாயம். குடிலின் தாழ்வாரம் முழுக்க விளக்கின் வெளிச்சம் படர்ந்திருந்தது. பெருங்கலயத்தில் கஞ்சியும் இலையும் சுருட்டப்பட்ட துவையலும் கொண்டு வந்து கொடுத்தாள் அந்த பெண். துவையலை தொட்டு வழிப்பதற்கு ஏற்ப சுருட்டப்பட்ட இலையை விரித்து வைத்து கலயத்தை வாங்கி குடிக்கத் தொடங்கினார் கபிலர். கஞ்சி தொண்டைக்குள் இறங்கும் போதே குளிர்ச்சி உடலெங்கும் பரவியது. புளிப்பேறிய அறுசுவையாக இருந்தது. சுவைத்து சிறிது சிறிதாக குடிக்க வேண்டும் என்று எண்ணிய கபிலர் ஆள்காட்டி விரலால் துவையலை எடுத்து நடு நாக்கில் வைத்து விரலை எடுப்பதற்குள் அதன் காரம் உச்சந்தலைக்கு போய் முட்டியது. கண்கள் பிதுங்கின. விழுங்கிய துவையல் தொண்டையில் நின்றது. விழுங்குவதா துப்புவதா என யோசிக்கும் முன்னர் காரம் சுழன்று பரவி கொண்டிருந்தது. கன நேரத்துக்குள் முழு கலயத்தையும் வாய்க்குள் கொட்டி முடித்தார். மூச்சு வாங்கியது. நாக்கு காற்றை துழாவியது. சற்றே ஆசுவாசப்பட்டார். கண்கலங்கிய கபிலரை பார்த்து வாய்ப்பொத்தி சிரித்தாள் அவள். தலையை உலுப்பி காரத்தை கீழிறக்கினார் கபிலர். மறு கலயத்தை கொடுத்தாள். அணில் வால் தினை கொண்டு காய்ச்சப்பட்ட கஞ்சி, புளிப்பிரண்டையை வால் மிளகோடு பிசைந்து செய்யப்பட்ட துவையல் என்றாள். கபிலருக்கு இப்போதுதான் நீதானம் வந்தது. வால் மிளகு இவ்வளவு காரமாகவா இருக்கும் என்று கேட்டார். காரத்துக்கு காரணம் துவையல் சுருட்டப்பட்ட மகர வாழையின் கொழுந்து இலைதான். முதல் நாள் இரவே அதில் சுருட்டி வைத்து விடுவோம். நாள் செல்ல செல்ல காரம் கட்டி நிற்கும். இதுவே மூன்றாம் நாளாக இருந்திருந்தால் என்று சொல்லி மீண்டும் வாய்ப்பொத்தி சிரித்தாள். கபிலர் சற்றே நிதானமாக மறு கலயத்தை வாங்கி குடித்தார். கண்களின் ஓரம் நீர் வழிந்தது. அவள் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக இடது பக்கமாக தலையை திருப்பிக் கொண்டார். துவையலை கண்கள் பார்த்தன. ஆனால் விரல்கள் கிட்டே நெருங்கவில்லை. எரிந்து கொண்டிருக்கும் விளக்கின் இலுப்பை எண்ணெய் வாசனை அவருக்கு பிடிபட்டது. ஆனால் அந்த விளக்கின் வடிவம்தான் புதுமையாக இருந்தது. இது எதனால் செய்யப்பட்ட விளக்கு என சிந்தித்த போது பழக்கத்தின் துவையலை விரல் வழித்து எடுத்து விட்டது. உடனே அவருக்கு பொறி தட்டியது. சட்டென தலையை திருப்பி அவளை பார்த்தார். அவளோ வெடித்து சிரிக்க தயாராக இருந்தாள். துவையலை எடுத்த விரலை அவளுக்கு நேரே நீட்டி, காரமலை என்று இந்த மலைக்கு எதனால் பெயர் வந்தது என கேட்டார். எனக்கு தெரியாது என்றாள் அவள். ஒரு வழியாக சமாளித்து விட்டோம் என்று மனதுக்குள் நினைத்தபடி விரலை இலையின் ஓரத்தில் தேய்த்துவிட்டு மீதி கஞ்சியை குடித்து முடித்தார்.
கலயத்தை அவளிடம் வாங்கும் போதும் அவள் முகத்தில் இருந்த சிரிப்பு அடங்கவில்லை. நான் உன்னிடம் விளக்கம் கேட்கத்தான் இரண்டாம் முறை துவையலை எடுத்தேன் என்றார். நான் அதற்காக சிரிக்கவில்லை என்றாள். பின்னர் எதற்கு சிரித்தாய்? மாலையில் நான் நாவல் பழங்கள் கொண்டு வந்து கொடுத்தபோது நீங்கள் முதலில் பூ நாவலை எடுத்து தின்றீர்களாமே. கபிலருக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. தான் எடுத்து தின்ற நாவலுக்கு அதுதான் பெயரா என்றும் அவருக்கு தெரியவில்லை. மெல்ல தலையை ஆட்டி ஆம் என்றார். அவள் வாய்விட்டு சிரித்தபடி இலையோடு சேர்த்து துவையலை மடித்து எடுத்துவிட்டு சொன்னாள். உதிரப்போக்கு நிற்காத பெண்கள் தான் பூ நாவலை தின்ன வேண்டும். பழையனும் நீலனும் மீண்டும் குடிலுக்குள் நுழைய அவள் சிரித்தபடி வெளியேறினாள். என்ன சொல்லி சிரித்து கொண்டு போகிறாள் என கேட்டார் பழையன். கபிலரோ எதை சொல்ல என என்ற திகைப்பும் வியப்பும் மிரட்சியும் கலந்தவராக இருந்தார். இவளிடம் பேச்சு கொடுத்தால் மீள முடியாது, என்னையே ஏய்த்து விடுவாள். விருந்தினர் என்பதால் உங்களிடம் சற்று பக்குவமாக நடந்து கொள்கிறாள் என்றார் பழையன். ஆம் என்று அவளது பக்குவத்தை ஆமோதிப்பதைத் தவிர அவருக்கு வழியேதும் இருக்கவில்லை. காட்டின் இருளுக்குள் இருந்து குளிர் காற்று அவ்வப்போது வீசியது. விளக்கு நிலை கொள்ளாமல் ஆடிக்கொண்டே இருந்தது. மகர வாழையில் இருந்து பேச்சை தொடங்கிய கபிலர் நெடுநேரம் பழையனோடு பேசிக்கொண்டிருந்தார். நீலன் அங்குமிங்குமாக போய் வந்தபடி இருந்தான். பகலில் வேட்டைக்கு போயிருந்த நாய்கள் குடில் திரும்பியிருந்தன. குரைப்பொலி விடாமல் கேட்டுக்கொண்டே இருந்தது. தன் கண் முன்னால் நடந்து போ கடந்து போன ஒரு நாயின் உயரத்தை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த கபிலரிடம் பழையன் கேட்டார், பாரியை பார்த்துவிட்டு எப்போது திரும்ப போகிறீர்கள்? மழைக்காலம் தொடங்குவதற்குள் கீழிறங்க வேண்டும். எனவே ஒரு மாதம்தான் எனது திட்டம். அப்படியென்றால் நீங்கள் கொற்றவை கூத்தை பார்க்கத்தான் வந்திருக்கிறீர்களா? இல்லையே, அப்படி ஒரு கூத்தை பற்றி நான் கேள்விப்பட்டது கூட இல்லையே என்றார் கபிலர். நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் கூத்து இது. பறம்பு நாட்டின் உக்கிரம் ஏறிய விழா. நாடே திரண்டிருக்கும். பழமையான பாணர் கூட்டம் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த விழாவில் வந்து பங்கெடுக்கும். நீங்கள் இதை கேள்விப்பட்டு வந்திருப்பதாகத்தான் நான் நினைத்தேன் என்றார் பழையன். மறுநாள் அதிகாலையில் கபிலரை அழைத்து கொண்டு பழையன், நீலன் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோர் ஆதிமலைக்கு புறப்பட்டனர். முந்தா நாள் ஊரே புறப்பட்டு போய்விட்டது. உங்களை அழைத்துச் செல்லத்தான் நாங்கள் இருந்தோம் என்று சொல்லிக்கொண்டே பழையன் முன்னடந்து சென்றார். இரண்டு பகல் ஓர் இரவு நீடிக்கும் பயணம் அது. பயணம் முழுவதும் கபிலர் கொற்றவை கூத்து பற்றித்தான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே வந்தார். மற்றவர்கள் கபிலருக்காக வேகம் குறைத்தே நடந்தனர். ஆனாலும் கபிலரால் ஈடு கொடுத்து நடக்க முடியவில்லை. நீலன் அவருக்கு அவ்வப்போது உதவிகள் செய்தான். பாதை சில இடங்களில் மிக கடினமாக இருந்தது. சிறு பிசகு ஏற்பட்டாலும் பெரும் பள்ளத்தில் விழும் அபாயம் இருந்தது. விலங்குகளின் தடயங்களை பார்த்தபடி பல இடங்களை கடந்தனர். யானை கூட்டங்கள் கடந்து செல்லட்டும் என்று சில இடங்களில் பொறுத்திருந்தனர். கிழங்குகளை தின்றுவிட்டு சிறு தோடும் சுனை நீர் அருந்தினர்.
பின் கோடைக்காலமதல் பின் கோடைக்காலம் காலமாதலால் செடி கொடிகள் சற்றே துவண்டு போய் கிடந்தன. ஆனாலும் தொலைவு செல்ல செல்ல காட்டின் உள் அடர்த்தி அதிகமானபடியே இருந்தது. எல்லா மரங்களும் கொடிகளைப் போல ஒன்றை ஒன்று பின்னி கிடந்தன. நீலனின் வயதையொத்திய மூன்று இளைஞர்கள் உடன் வந்து கொண்டிருந்தனர். நீண்டு திரும்பும் பாறையை கைப்பிடித்து கடக்கும்போது சற்றே கீழ்ப்பக்கம் குனிந்து பார்த்தார் கபிலர். அந்த காட்சியின் அற்புதம் பெரும் பரவசத்தை ஏற்படுத்தியது. அது காரமலையின் உச்சிப்பகுதி. பெரும் மலைச்சரிவு காலுக்கு கீழே பரந்து கிடந்தது. ஒளியின் தகதகப்பில் இலைகள் சூடேற்ற காடே தீப நாக்கால் சீழ்க்கை அடிப்பதைப் போல் இருந்தது. நீண்ட நீண்ட இடம் விட்டு கபிலரின் கால் நகரவில்லை. காட்டின் பேரழகுக்கு ஈடில்லை என்றார் கபிலர். சரி வாருங்கள் என்று பக்குவமாய் அவரை கைப்பிடித்து அழைத்தபடி நீலன் சொன்னான். புலியின் மீசை மயிரின் மீது உட்கார்ந்திருக்கும் சிறு தும்பி போலத்தான் நாம். நீலன் பேச்சை முடிப்பதற்குள் முன்னால் நடந்து கொண்டிருந்த இளைஞன் சொன்னான், பாதையில் மட்டும் கவனம் கொள்ளுங்கள், பார்வையை ஓடவிடாதீர்கள். அப்படி இருக்கத்தான் விரும்புகிறேன். ஆனால் இந்த அழகில் கரையவில்லை என்றால் நான் கவிஞனா என்று தனக்குள்ளே கேட்டுக்கொண்டார் கபிலர். உச்சியில் இருந்த குறுகலான பாதையை கடந்ததும் காரமலையின் பின்புற இறக்கத்தில் இறங்கத் தொடங்கினார். கபிலர் கேட்டார், பறம்பு நாட்டின் தலைநகரான எவ்வியூருக்கு செல்லும் எல்லா பாதைகளும் இதே போன்ற ஒற்றையடி பாதைகள் தானா, அல்லது வண்டிகள் செல்லும் சாலைகள் இருக்கின்றனவா? பறம்பு நாடு நானூறுக்கும் மேற்பட்ட ஊர்களை கொண்டது. எல்லா ஊர்களிலிருந்தும் இது போன்ற பாதைகள் உண்டு. இவை தவிர எட்டு திசை எல்லைகளுக்கும் குதிரைகள் போய் திரும்பும் பாதைகள் உண்டு. அதை காவல் வீரர்கள் மட்டுமே அறிவர் என்று சொல்லிவிட்டு அவன் நீலனை பார்த்ததை கபிலர் கவனித்தார். அவன் பேச்சை தொடர்ந்தான். வண்டிச்சாலை ஒன்று உண்டு. வடதிசையில் இருக்கும் எழுவனாற்றின் கரை வழியாக அது காரமலைக்கு ஏறுகிறது. ஆனால் மலையின் பாதி தொலைவில் இருக்கும் பள்ளத்தூர் வரை அந்த சாலை இருக்கும். அதன் பிறகு இது போன்ற ஒற்றையடி பாதை தான். கடற்கரையில் இருந்து உப்பு கொண்டு வரும் உமணரின் வண்டிகள் பள்ளத்தூர் வரை வரும். அங்கு வந்து உப்பை கொடுத்துவிட்டு மலைப்பொருட்களை வாங்கி கொண்டு உமணர் திரும்பி விடுவார். அங்கிருந்து பறம்பு நாட்டில் இருக்கும் எல்லா ஊர்களுக்குமான உப்பை பள்ளத்தூரை சேர்ந்தவர்கள் பிரித்து கொடுத்து விடுவர். நீலன் குறுக்கிட்டு சொன்னான், வெளியிலிருந்து பறம்பு நாட்டுக்குள் வரும் ஒரே பொருள் உப்பு மட்டும்தான். பேசியபடி நடந்து கொண்டிருக்கும் போது மரங்களின் மீது பறவைகள் படபடத்து கலைவதைப் போல இருந்தது. ஆலவாரத்தை கேட்டு அவை கலைகின்றன என்று நினைத்தார்கள். அடுத்த சில அடிகள் எடுத்து வைப்பதற்குள் பறவைகள் கத்தத் தொடங்கின. ஒன்று இரண்டு பறவைகளின் சத்தம்தான் முதலில் கேட்டது. கன நேரத்திற்குள் மொத்த பறவைகளும் காது கிழிவதைப் போல கீ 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 என்று கத்தி இங்கும் அங்கும் அலை மோதின. மரக் கொம்புகள் மோதி இலைகள் சிதறி உதிர்ந்தன. மேலே என்ன நடக்கிறது என்று தெரியாமல் மரக்கொப்புகளை அண்ணாந்து பார்த்தபடி அவர்கள் இருந்தனர். கொப்புக்குள் பறவைகள் அம்பை போல காற்றை கிழித்து கொண்டிருந்தன. பெரும் பருது ஒன்று இவர்களின் தலையை உரசி கொண்டு போனது. கூட்டம் மொத்தமும் என்ன என தெரியாமல் முழித்தபோது திடீரென பழையன் பெரும் குரல் எடுத்து கத்தினார். காக்கா விரிச்சிடா!
மொத்த கூட்டமும் கண்ணிமைக்கும் நேரத்தில் சிதறி பாறைகளின் ஓரம் விழுந்து சரிந்தனர். கரும்பாறையை ஒட்டி கீழே சரிந்து பாறையோடு பாறையாக ஒண்டினான் நீலன். மற்றவர்கள் இங்கும் அங்குமாக இடுக்குகளில் புதைந்தனர். பாறையின் இடுக்கிலிருந்த நீலன் சட்டென திரும்பி பார்த்தான். கபிலர் தன்னந்தனியாக நின்று கொண்டிருந்தார். அவருக்கு நடப்பது என்ன என்று எதுவும் புரியவில்லை. மின்னல் வேகத்தில் கபிலரின் மீது பாய்ந்தான் நீலன். அவர் நிலைகுலைந்த மண்ணில் சரிந்தார். அவரை கீழே போட்டு அமுக்கியபடி கிடந்த நீலன் தலையை மட்டும் தூக்கி மேலே பார்த்தான். பறவைகளின் வேகம் மொத்த மரத்தையும் உலுக்கிக் கொண்டிருந்தது. கீ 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 என காடே நடுங்குவது போல ஓசை வந்து கொண்டிருந்தது. புதருக்குள் புதருக்குள் இருந்த பெரும் விலங்கு தாவி வெளியேறியது. பாறை ஓரத்தில் இருந்த மற்ற இரு இளைஞர்களும் நீலனை நோக்கி பாய்ந்து புரண்டனர். மண்ணில் சரிந்து குத்தீட்டிகளை கையில் பிடித்தபடி அண்ணாந்து மரத்தை பார்த்தனர். அவர்களின் கண்கள் அலை மோதின. அவர்கள் யாராலும் காக்கா விருச்சியை பார்க்க முடியவில்லை. பாறையோடு பாறையாக குத்த வைத்தபடி அமர்ந்திருந்த பழையனின் கண்கள் மட்டும் அதை துல்லியமாக பார்த்து கொண்டிருந்தன. நின்று நிதானமாக அது வேட்டையாடியது. அங்குமிங்குமாக பறவைகளின் உடல் துண்டு துண்டாக சிதறின. ஒரு பெரும் பருந்தின் தலையைப் போல தலையை வாள் கொண்டு சீவுவதைப் போல அதன் கூர்மூக்கால் வெட்டி எறிவதை இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார் பழையன். துடிக்கும் அதன் கழுத்துக்குள் காக்கா விருச்சியின் அலகு இருந்தது. அதன் இறகுகள் மெல்ல அசைய காற்றில் பறந்தபடி அது பருந்தின் ரத்தத்தை குடித்து கொண்டே சென்றது. நீண்ட நேரத்துக்கு பிறகுதான் கிழவனின் குரல் வெளியே கேட்டது. போயிருச்சுடா. கீழே கிடந்தவர்கள் எழுந்தார்கள். கிழவன் பார்த்த திசை நோக்கி பார்த்தபடி இருந்தன மற்றவர்களின் கண்கள். ஆனால் அவர்கள் கிடந்த இடத்திலிருந்து அதை பார்க்க முடியவில்லை. மரங்களின் அசைவும் பறவைகளின் ஓசையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கின. கபிலர் கையை ஊன்றி மெதுவாக எழுந்தார். உடம்பெங்கும் சிராய்ப்புகள். பாறை ஓரத்திலும் செடிகளுக்குள்ளும் பதுங்கி கிடந்தவர்கள் எழுந்து வந்தனர். அவர்களின் கண்கள் இங்கும் அங்குமாக அலைமோதி கொண்டுதான் இருந்தன. அது கொன்று போட்ட பருந்தின் உடல் சரிவில் இருந்த செடிக்குள் இருந்தது. ஒருவன் அதை எட்டி பார்க்க முயன்றான். அதை பார்க்க வேண்டாம் என்று கத்தினார் பழையன். அவன் திரும்பிவிட்டான். கிளைகளின் ஆட்டம் நிற்கவில்லை. பழுத்த இலைகள் உதிர்ந்து கொண்டே இருந்தன. கபிலர் கேட்டார், என்ன பெயர் சொன்னீர்கள்? பழையன் சொன்னார், காக்கா விரிச்சி, வௌவால் இனத்தைச் சேர்ந்த இரத்தம் குடிக்கும் பறவை. இதை கேள்விப்பட் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்றுதான் இதன் தாக்குதலை பார்க்கிறேன். ஆனாலும் அதை பார்க்க முடியவில்லை என்றான் நீலன். அது மரங்களில் இருக்கும் சிறு பறவைகளை வேட்டையாடாது. பாறைகளின் பொந்துகளில் இருக்கும் பருந்து இனங்களைத்தான் வேட்டையாடும். பருந்துகள் வானில் பறந்து இதனிடமிருந்து தப்பிக்க முடியாது. அதனால்தான் இந்த பருந்து மரங்களுக்குள் நுழைந்து தப்பிக்க அங்குமிங்குமாக அலைமோதியது. பருந்தின் இந்த கூச்சலால் மற்ற பறவைகள் எல்லாம் அலறி அடித்தன. இனி உங்களுக்கு எப்போதாவது சந்தேகம் ஏற்பட்டால் மரங்களை பார்க்காதீர்கள். பக்கத்தில் இருக்கும் மலைப்பாறைகளை அண்ணாந்து பாருங்கள். பருந்தோ கழுகோ சிதறி பறந்தால் அது காக்கா விருச்சிதான் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று இளைஞர்களுக்கு குறிப்பு சொன்னார் பழையன்.
இதற்கு முன்னால் நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று பழையனை பார்த்து கேட்டார் கபிலர். பார்த்திருக்கிறேன். கை கெட்டும் தொலைவில் உட்கார்ந்திருந்த என் மனைவியின் பிடரியை தனது அலகால் தட்டி விட்டு பறந்தது. பின்மண்டையிலிருந்து ரத்தம் பீறிட அவள் என் உள்ளங்கையில் சரிந்தபடி செத்துப்போனாள். அதன் பிறகு யாரும் பேசிக்கொள்ளவில்லை. கால்கள் மட்டும் நடந்து கொண்டிருந்தன. ஊர் பழைச்சியின் அறுந்த பின்மண்டையை நரம்பு நீலனுக்கு நினைவிருந்தது. அப்போது அவன் சின்னஞ்சிறுவனாக இருந்தான். ஆனாலும் அன்று பழையன் அழுத கண்ணீர் அவனுள் வற்றாமல் தேங்கியிருந்தது. நீண்ட நேரத்திற்கு பிறகு மௌனம் கலைத்து பழையன் சொன்னார், கொற்றவை விழாவுக்கு முன்னர் பறவைகளின் ரத்தம் காற்றில் தூவப்படுவது நல்ல நிமித்தம். பள்ளத்தில் சரிந்து கொண்டிருக்கும் மனிதனின் கையில் அகப்படும் கொப்பு போல இருந்தது இந்த வார்த்தை. தீமையை கணப்பொழுதில் நன்மையாக மாற்ற முடிகிற வல்லமை வார்த்தைகளுக்கு உண்டு. வார்த்தை தரும் ஆறுதலை வேறு எதுவும் தருவது இல்லை. மனிதன் முதிரும் போதுதான் மனங்களை கையாள கற்றுக்கொள்கிறான். மனம் விழுந்த பின்னர் எழ வைக்க எவ்வளவோ வழிகள் இருக்கின்றன. ஆனால் விழுந்து எழுந்து கொண்டிருக்கும் போது தடுத்து நிறுத்துவதுதான் மிக முக்கியம். வாழ்வின் சாரமேறி கிடக்கும் அனுபவ அறிவால் தான் அதை செய்ய முடியும். அதிர்ச்சி குலையாமல் இருக்கும் இந்த கணத்தில் பழையனின் வார்த்தைகள் அடற்காட்டுக்குள் துணிந்து கால்களை முன்னகர்த்தும் மனவலிமையை கொடுத்தன. ஆனாலும் தயக்கத்தை உடைக்க வேண்டியிருந்தது. யார் முகத்தையும் பார்த்து பழையன் இந்த முடிவுக்கு வரவில்லை. உறைந்த மௌனமே எல்லாவற்றையும் சொன்னது. பின் திரும்பாமலேயே பழையன் சொன்னார், மின்னலை போல வாளை வீசி காக்கா விரிச்சியின் இறக்கைகளை வெட்டி தள்ளியவன் வேள்பாரி. வார்த்தைகள் முதுகுத்தண்டை முறுக்கேற்றும் வல்லமை கொண்டவை என்பதை கபிலர் உணர்ந்த தருணம் அது. உள்ளுக்குள் உறைந்து கிடந்த அதிர்ச்சியை கிழவன் பொடி பொடியாக்கினான். எல்லோருக்குள்ளும் ஆவேசம் மிக்க ஆர்வத்தை தூண்டினான். பாரி வாள் சுழற்றிய கணத்தில் சரிந்த காக்கா விரிச்சியின் இடப்புற இறக்கையை பற்றி காது நரம்பு விடைக்க சொல்லிக்கொண்டு நடந்தான் பழையன். கபிலரின் கண்களுக்கு முன்னர் ஒரு வீரக்கதை அரங்கேற்றிக் கொண்டிருந்தது. தொடரும்.